தமிழகத்தில் பிரபல மாத இதழ் மக்கள் சிந்தனை வெற்றிகரமாக 10ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பத்திரிகையாளர்களுக்கு திருவள்ளுவர் விருதும் மற்றும் அகில இந்திய பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் புதிய திறப்பு விழா சென்னை அயனாவரம் PE கோவில் தெருவில் உள்ள பிரபல AVS மகாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் மக்கள் சிந்தனை மாத இதழின் ஆசிரியரும் மற்றும் வெளியீட்டாளர் டாக்டர் எம் அன்பரசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழா பத்திரிகை ஆசிரியர்கள், பொதுமக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார்கள். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அகில இந்திய டாக்டர் BR Ambedkar வழக்கறிஞர்கள் சங்கத்தின் நிறுவன பொதுச் செயலாளரும் மக்களின் சட்ட பாதுகாவலர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு அணுகுண்டு கே ஆறுமுகம் அவர்கள், திமுக வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி செயலாளர் திரு வே வாசு அவர்கள், மக்கள் சிந்தனை மாத இதழில் துணை ஆசிரியரும் சமூக சேவகர் திரு we Selvanayagam அவர்கள் மற்றும் மக்கள் சிந்தனை மாத இதழ் உதவி ஆசிரியர் டாக்டர் இ ஜாகிர் ஹுசேன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட அகில இந்திய பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்தவர் மக்களின் சட்ட பாதுகாவலர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு அணுகுண்டு கே ஆறுமுகம் அவர்கள் திறந்து வைத்தார். பின்பு மக்கள் சிந்தனையின் 10வது ஆண்டு முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடினார்கள். பின்பு மக்கள் சிந்தனை சார்பாக பெண்களுக்கு தையல் மிஷின் மற்றும் நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டது. இந்த விழாவில் முன்னாள் மத்திய அரசின் மூத்த வழக்கறிஞர் திரு GKR Pandian அவர்கள், அறநெறி மக்கள் கட்சியின் தலைவர் திரு வே தளபதி அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து மக்கள் சிந்தனையின் ஆசிரியர் டாக்டர் எம் அன்பரசன் அவர்கள் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் சால்வை அணிவித்து கேடயம் வழங்கினார். பின்பு ராஜ் என்டர்பிரைசஸ் நிறுவனரும் பிரபல நடிகர் திரு ஏ எலியாஸ் இன்பராஜ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசாக கடிகாரம் வழங்கினார். இந்த விழாவில் எழுத்தாளர், சங்கத் தலைவர், சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் மக்கள் சிந்தனையின் தலைமை நிருபர் திரு ஏ அஸ்வின் அன்பழகன் நன்றியை தெரிவித்தார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
என்னுடைய பத்திரிகை மக்கள் சிந்தனை மாத இதழ், இந்த பத்திரிகையை 10 ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறேன். இன்று அந்த 10ஆம் ஆண்டு விழாவும் எங்களது சங்கம் திறப்பு விழாவும் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்த சங்க திறப்பு விழாவுக்கு உயர் திரு மூத்த வழக்கறிஞர் ஐயா அணுகுண்டு ஆறுமுகம் அவர்களும் மற்றும் மூத்த வழக்கறிஞர் JKR Pandian அவர்களும் மூத்த வழக்கறிஞர் அன்புராஜன் அவர்களும் நமது அறநெறி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய நமது திரு தளபதி அவர்களும் இந்த வட்டத்தைச் சேர்ந்த எக்ஸ்-எம்சியும் பகுதி கழக செயலாளருமான திமுக பகுதி கழக செயலாளருமான அண்ணன் வாசு அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவுக்காக நமது சங்கத்தினுடைய செல்வநாயகம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக எங்களுக்காக உழைத்த இரண்டு பக்கமாக, அதான் சொல்வார்கள், இந்த பக்கம் ஒரு இடி, இந்த பக்கம் ஒரு இடி, அதுபோல் என்னுடைய நண்பர்கள் டி ரமேஷ் மற்றும் வி வீரமுத்து அவர்கள் எனக்கு ஒத்துழைப்பு தந்தார்கள். அதற்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அனைத்து பத்திரிகையாளர்களும் இங்கே வந்து என்னுடைய விழாவுக்கு வந்திருந்தார்கள். அதற்காகவும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பத்திரிகையை நல்ல முறையாக நடத்தி நான் வெற்றி பெற செய்வேன் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 10 ஆண்டு நல்லபடியாக என்னை வாழ வைத்த நமது மக்கள், என்னுடைய ஆசிரியர்கள், துணை ஆசிரியர்கள், என்னுடைய நிருபர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சங்கம் இப்பொழுது துவங்கி இருக்கிறோம். மக்கள் சிந்தனை அகில இந்திய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர் சங்கம் இப்போது திறந்திருக்கின்றோம். அந்த சங்கத்தை மேலும் வலிமைப்படுத்த எல்லா உழைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் நமது நிருபர்களுக்கும் உதவி ஆசிரியர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் ஒன்று சேர்ந்து ஒத்துழைப்பு தருவதற்காக எங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரையும் அந்த சங்கத்தில் சேர்த்து நல்ல முறையாக இந்த சங்கத்தை வலுப்படுத்தும் என்று கூறுகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சங்கம் ஒரு குறிக்கோள் என்னவென்றால், அனைவரும் இந்த சங்கத்தில் சேர்க்கவும், அனைவரும் அந்த சங்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்யவும், தேவையான அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்யவும், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வீட்டுக்கு எது நல்ல நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் இந்த சங்கத்தினுடைய தலைவரும் மற்ற நிர்வாகிகள் அங்கே போய் நிற்போம். இது உறுதி. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குழந்தைகள் படிப்பு செலவுக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தாய் தகப்பனார் மருத்துவ செலவுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கூறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து விருதுகள் கொடுத்தீங்க?
நாங்கள் மொத்தம் வந்து 66 பேருக்கு விருது கொடுத்துருக்குறோங்க இன்றைக்கி திருவள்ளுவர் விருது.
நலத்திட்ட உதவிகள் என்னென்ன நீங்க கொடுத்தீங்க?
நலத்திட்ட உதவிகள் வந்து ஒரு தையல் மிஷின் கொடுத்தோம். அதுதான் எங்களால் முடிஞ்சது. இப்போது தையல் மிஷின் கொடுத்தோம் ஃபஸ்ட்டு இந்த 10ஆம் ஆண்டு. ஒரு 10 பேருக்கு புடவை, 10 பேருக்கு அரிசி கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ பத்திரிகையாளருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை சார் இப்போ காலகட்டத்தில். ஆனால் நீங்கள் ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அந்த சங்கம் மூலியமா பத்திரிகையாளருக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுப்போம். சங்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு சங்கத்தில் சேர்ற ஒரு ஒரு உறுப்பினருக்கும் கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுப்போம்.
தமிழக அரசு இன்னும் அந்த பாதுகாப்பு கொடுக்கல சார் உங்களுக்கு. பட் உங்க சங்கம் மூலியமா எப்படி கொடுப்பீங்க, எப்படி கோரிக்கை வைப்பீங்க தமிழ்நாட்டுக்கு?
அவர்களுக்கு வந்து எப்படி கோரிக்கை வைப்பேன்னா, ஒவ்வொரு பத்திரிகையாளரும் மனிதர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பத்திரிகையாளரும் மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக உழைப்பதே கிடையாது. ஏன்னா நம்ம பார்க்குறோம், மற்றவங்க வந்து பத்திரிகைக்காரன் வந்து கேவலமாக பேசுகிறான், பத்திரிகைக்காரனை வந்து அடிக்க வரான். இது போல் ஒரு பிரச்சனைகள் இருக்குது நம்ம இதில். அதனால் பத்திரிகைக்காரர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அதை தமிழ்நாடு அரசிடம் சொல்லி எங்களுடைய கடிதம் மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ முதல்வரை பார்க்க நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கோம்.